கிரி, வேலையெல்லாம் வீட்டில் சும்மா தான் இருக்க, ஏதோ வேலையாக இருந்தால் கூட்டிகிட்டு போகலாமில்ல.
பம்பு வேலையெல்லாம் இருக்குது பம்பு.
ம்.
இப்போ கூட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பேசிட்டு தான் வந்தேன். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பம்பு.
ம்.
ஒரு லோடு செங்கல் மேலே தோணும் மொட்டை மாடி மேலே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பேசிட்டு வந்துருக்குற.
ம்.
இப்போ என்ன பண்ணலாம்?
கிரி, ரெண்டாயிரரூவாலாம் ரொம்ப கம்மி கிரி. மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா கேளு மாரி போகலாம்.
என்னென்ன பார்த்துட்டு சொல்கிற? சரியா?
ஆ சரி சொல்லு, போகலாம்.
சரி.
ம்.
போனால் அரை மணி நேரமாச்சுன்னு அளவே காணும். ஏ பம்பு, ஏய் பம்பு, அடேங்கப்பா, எங்க பாம்பு, எங்க பாம்பு, எங்க பாம்பு, எங்க பாம்பு, எங்க பாம்பு? எங்க பாம்பு, எங்க பாம்பு? இன்றான் ஒரு ஜாலம் பாம்பு நினச்சிட்டானுக்கு இந்த ஆள் வேறு இங்கே வரான் பாருங்க. இதுக்குள்ளே தான் போச்சு. காத்தோட்டமாக குரலான்ட்டு வந்தேன். இங்கே வந்து பாம்பு பாம்புன்னு சொல்லி பயப்படுத்தி விட்டாங்களா. வந்த பாத்ரூம் கூட உள்ளே போயிடுச்சு.